வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது எண்கணித வாராந்திர ஜாதகம். இந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி முதல் இந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி 4, 5, 6க்கு உரிய வாராந்திர ஜாதக பலனை பற்றி விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த எண்கணிதம் மூலம் ஒரு ஜாதகரின் தொழில், நிதி, காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் அவரின் வாழ்க்கையில் உள்ள அம்சங்கள், அவரது எதிர்கால வாழ்க்கை, ஆளுமை பண்புகள் பற்றிய ஒரு கணிப்புகளை ஒரு எண்கணித ஜோதிடரால் வழங்க முடியும். அந்த விதத்தில் நீங்கள் எந்த மாதத்திலும் 4, 13, 22 அல்லது 31ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு தேதி 4ஆக இருக்கும். அதற்குரிய இந்த வார ஜாதக பலனை பற்றி பார்ப்போம். இந்த பிறப்பு தேதி 4ஐ சேர்ந்தவர்கள் தங்கள் அணுகுமுறையில் அதிக ஆர்வத்துடன் இருப்பார்கள் மற்றும் பெரும்பாலான நேரங்களில் இவர்கள் பயணத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். இவர்களுக்கு பயணம் செய்வதில் அதிக ஆர்வம் இருக்கிறது. பிறப்பு தேதி 4க்கு 4இன் மக்கள் தங்களது காதல் உறவில் தங்களது வாழ்க்கைத்துடன் இவர்கள் மிகவும் குளிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் எப்பொழுதும் காணப்படுவார்கள். இந்த வாரம் இவர்கள் தங்கள் துணையுடன் நல்லதொரு பிணைப்பை மிக நெருக்கமாக அடைந்து இவர்கள் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இந்த வாரம் ஏற்படுகிறது. பிறப்பு தேதி 4இன் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் படிப்பில் திறமைகளை வளர்த்து அதை மேலும் தொழில்முறையாக மாற்றுவதற்குண்டான முயற்சிகளை செயல்படுவார்கள். இவர்கள் மென்பொருள் சோதனை மற்றும் அது சார்ந்த கருவிகள் செய்வதில் இவர்கள் தங்கள் ஆர்வத்தை அதிகரித்து அதையே தங்கள் விருப்ப தொழிலாகவும் மாற்றுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிறப்பு தேதி 4ஐ சேர்ந்த மக்களின் தொழில் சாரும்போது வேலையில் இவர்கள் இருந்தால் இவர்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு உரிய பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறுவார்கள். வேலையில் இவர்களுடைய அர்ப்பணிப்பு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்தால் இந்த வாரத்தில் இவர்கள் அதிக லாபத்தை அறுவடை செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. பிறப்பு தேதி 4க்கு 4 மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் இந்த வாரம் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். இருப்பினும் இவர்களுக்கு தோல் சார்ந்த அரிப்பு பிரச்சனைகள் இவர்களை தொந்தரவு செய்யும். அதற்குண்டான நடவடிக்கைகள் இவர்கள் அக்கறை காட்ட வேண்டும். ஞாயிறு அன்று செவ்வாய்க்கிழமைகளில் காளி மாதாவையும் துர்க்கையும் வணங்குவது இவர்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து நீங்கள் எந்த மாதத்திலும் 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு தேதி 5. அதற்குரிய எண்கணித பலனை இந்த வாரத்திற்கு பார்ப்போம். இந்த பிறப்பு தேதி 5க்குரிய மக்களுக்கு தங்கள் அணுகுமுறையில் மிகவும் தர்க்க ரீதியானவர்கள். எதையும் விவாதம் செய்து அதில் ஒரு முடிவை தேடுவார்கள். மற்றும் இவர்கள் எப்போதும் இந்த தர்க்கத்தையே தமது வாழ்நாள் முழுவதும் எடுத்துச் செல்வதற்கான வழிகளை கண்டறிந்து செயல்படுத்துவார்கள். இந்த மக்கள் அனைத்து கற்று அனைத்து சுற்று திறன்களையும் பெற்று வாழ்வார்கள்.
இந்த பிறப்பு தேதி 5க்குரிய மக்களின் காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்கள் தங்கள் காதல் உறவுக்கு மிகுந்த திறந்த மனதுடனும் நல்லதொரு அணுகுமுறையை அவர்களுடன் பழகி செயல்படுத்துவதில் இவர்கள் மென்மையானவர்கள். இவர்கள் தங்கள் கூட்டாளருடன் ஒரு இணக்க உறவை எப்பொழுதும் கடைபிடிப்பார்கள். இந்த பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்வ ஒரு வலுவான இணைப்புக்கு வழிவகுக்கும். இவர்கள் உண்மையிலேயே ஒருவருக்கொருவர் உருவாக்கப்பட்டுள்ளவர்கள் போல தோற்றமளிக்கும். பிறப்பு தேதி 5க்குரிய கல்வி மக்களின் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் பரந்த மனப்பான்மையுடன் தங்கள் படிப்பில் மிகவும் புத்திசாலியாக அக்கறையுடன் படித்து முன்னேறுவார்கள். படிப்பில் அதிக திறமையுடன் இவர்கள் படிப்பது கல்வி கற்றலில் ஆழ்மனதின் தேவைகளுக்கு தகுந்தவாறு இவர்கள் செயல்படுவார்கள். இதனால் இவர்கள் தங்கள் கல்வியில் எப்பொழுதும் வெற்றியை பெற்று நலமாக முன்னேறுவார்கள். இந்த பிறப்பு தேதி 5க்கு 5 மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் தங்கள் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகளை பெறுவதற்குண்டான சாத்தியமான வாய்ப்புகளுடன் உயர் வெற்றியை இந்த வாரத்தில் சந்திக்கலாம். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு தங்கள் போட்டித் திறன்களால் நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. பிறப்பு தேதி 5 ஆரோக்கியம் பார்க்கும்போது இவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பேணவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த வாரத்தில் இருப்பார்கள். அதனால் இவர்கள் நலமாக தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் அதில் தங்களுடைய கொள்கைகளை நிறுவுவதற்கும் செயல்படுவார்கள். எனினும் தங்கள் ஆரோக்கியம் முதலிடம் கொடுப்பதன் மூலம் இவர்கள் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தி வாழ்வார்கள். முடிந்தவரை இவர்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பெருமாளை வழங்குவது மிகவும் நலமாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 6, 15 அல்லது 24ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி 6ஆக இருக்கும். இந்த பிறப்பு தேதி 6ஐ சேர்ந்த மக்கள் தங்கள் வழியில் மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அது சார்ந்து செயல்படக்கூடிய தன்மையாளர்களாகவும் இருக்கிறார்கள். மற்றும் இவர்களின் திறனை வெளிப்படுத்துவதில் வல்லவர்கள். இவர்கள் மிகவும் மற்றவர்களுடன் ஆதரவாக இருப்பார்கள். இவர்களின் தனித்துவம் இவர்களின் மடியில் எப்பொழுதும் இருக்கும். புத்திசாலிகள், கவர்ச்சியாக மற்றவர்களை கவரக்கூடிய தன்மையாளர்கள் இவர்கள். இந்த பிறப்பு தேதி 6 மக்களுடைய காதல் உறவு என்பது இவர்கள் தங்கள் துணையுடன் நகைச்சுவை கலந்து பேசி மகிழ்விப்பதில் வல்லவர்கள். தங்கள் வாழ்க்கை துணையுடன் எப்பொழுதும் மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி அது சார்ந்த அணுகுமுறை மூலம் தங்களை இவர்கள் பாதுகாத்துக் கொண்டு தங்கள் இச்சைகளை செயல்படுத்தி மகிழ்வார்கள். இது இவர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமாக மாற்றும் மற்றும் இது இவர்களுக்கு ஒரு நெருக்கத்தை அதிகரிக்கும். தங்கள் காதலுடன் நல்லதொரு பிணைப்பை வலுப்படுத்த இவர்கள் எடுத்துக்கொள்ள ஒரு சூத்திரமாக இது செயல்படும். பிறப்பு தேதி 6 கூறிய மக்களின் கல்வி சார்ந்த பொழுது படிப்பை இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதில் இவர்கள் ஆர்வமுடன் செயல்படுவார்கள். அதை லட்சியமாக செய்வது இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கல்வியை அறிமுக புரிந்து செயல்பட்டு முன்னேற துடிப்பவர்கள் இவர்கள் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். பிறப்பு தேதி 6க்குரிய மக்களின் தொழில்முறை பார்க்கும்பொழுது இவர்கள் தங்கள் வேலையில் நன்கு பிரகாசிக்கக்கூடிய மற்றும் சிறந்து விளங்கவும் இந்த வாரம் முடியும். இவர்களிடம் இருக்கும் தனித்துவம் இவர்களை முன்னோக்கி முன்னேற வைக்கும். இறுதியில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். வியாபாரத்தில் இருக்கும் இந்த 6ஆம் தேதி மக்கள் நல்ல புதிய வழிகளையும் சூத்திரங்களையும் சூழ்நிலைக்கு தக்கவாறு திட்டங்களையும் செயல்படுத்தி அதன் மூலம் லாபம் பெறுவதில் இவர்கள் வல்லவர்கள். இந்த மக்களின் ஆரோக்கியம் என்று வரும்போது இந்த வாரம் இவருடைய உடற்தகுதி இவர்களுக்கு ஒரு உந்துதலாக, அது ஒரு கோலாக இவர்களுக்கு விளங்கும். இதன் காரணமாக இவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று நலமாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. இவர்கள் முடிந்தவரை குடும்ப பெண்களை மகிழ்வித்து வாழ்வதும் பெண் தெய்வங்களை வணங்குவதும் இவர்களுக்கு நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.